உடக்குதல், சவுட்டுதல் இந்த இரண்டு வார்த்தைகளும் தமிழ் வார்த்தைகள் தானே?
நிச்சயமாக ரெண்டு வார்த்தையுமே தமிழ் வார்த்தை தான். உடக்குதல்ங்கிற வார்த்தை வந்து நம்ம விளவங்கோடு வட்டாரங்களில் பேசக்கூடிய வட்டார வழக்கு. அது அந்த வார்த்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு அவனுக்கு உனக்கு என்னடே உடக்கு அப்படின்னு கேட்பாங்க. பதில் என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் தான் முதல்ல உடக்குனான், அது பிறகு தான் நான் உடக்குனேன் அப்படிம்பாங்க. இப்போ உடக்குதல்ங்கிறது என்னென்னா சினத்தல், சினத்தால் ஏற்படக்கூடிய ஒரு சண்டையை தான் குறிக்குது. அப்போது அந்த வார்த்தை வந்து எங்கே இருந்து வருதுன்னா உடற்றுதல் அப்படிங்கிற ஒரு தூய ஒரு தமிழ் வார்த்தை இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், உய்தல் யாவது நின் உடற்றியோரே என்று பதிற்றுப்பற்று 84வது பாட்டு. அது வந்து சேரமான் சேரல் இரும்பொறை இருக்கான் இல்லையா, அவனுடைய பகைவர்களை அவன் அழித்த அந்த நிகழ்வு குறிக்குது. அவன்கிட்ட சண்டை போட்டு, ஏன் உன்கிட்ட சண்டை போட்டு எப்படிப்பா ஜெயிக்க முடியும், எப்படி தப்ப முடியும் அப்படிங்கிற பொருள் விட வருது அது. அப்போ அங்கே உடற்றுதல்ங்கிற வார்த்தை உடக்குதல், அதை சண்டை போடுதல், அந்த ஒரு பொருள் பட வருதா. இதே போல இன்னொரு பாட்டு இருக்குது, உய்ந்தனர் அல்லர் இவன் உடற்றியோரே அப்படிங்கிற ஒரு பாட்டு. அது வந்து புறநானூறு 100வது பாட்டு. இந்த பாட்டு எங்கே வருதுன்னா, அதியமான் அவனுடைய மகனை எதிரிகள் கொன்றுவாங்க, கொன்று விடுவாங்க. அப்படி மகனை கொன்ற அந்த எதிரிகள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அவன் அழிச்சிடுவான். அதை தான் உய்ந்தனர் அல்லர், இவன்கிட்ட உடக்கிக்கிட்டு இவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு யாரும் தப்பல்ல அப்படிங்கிற பொருள் அது வருது. உய்ந்தனர் அல்லர் இவன் உடற்றியோரே. இந்த பாட்டு என்ன, முதல்ல சொன்ன மாதிரி புறநானூறு 100வது பாட்டு. இப்படி இந்த ரெண்டு பாட்டுலையும் உடற்றுதல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து சினத்தால் எழக்கூடிய சண்டை, அவனோட சண்டை போடுதல், சண்டையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்குது. அதுதான் நம்முடைய விளவங்கோடு வட்டாரத்தில் உடக்குதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாட்டம் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம், அந்த வார்த்தை வந்து சங்கத்தமிழ் வார்த்தை தான். அது வந்து வட்டார வழக்காக இருந்தாலும் அருமையான சங்கத்தமிழ் வார்த்தை. அது போலவே நம்முடைய இன்னொரு வார்த்தை சவுட்டுதல். அது சவுட்டுதல்ங்கிற வார்த்தையை நம்ம என்ன, அதுக்கு பொருள் என்ன வருதுன்னா மிதித்தல், அழுத்துதல், அழித்தல்ங்கிற பொருளை வருது. அதே வார்த்தை விளவங்கோடு வட்டாரத்தில் சவுட்டுதல்ங்கிற அந்த வார்த்தை கன்னியாகுமரி பக்கம் வந்தீங்கன்னா சமுட்டுதல்னு சொல்லுவோம். ரெண்டும் ஒரு எழுத்து தான் வித்தியாசம், ஆனால் பொருள் ஒன்று தான், ஒரே பொருள். அந்த வார்த்தையும் கூட நம்ம பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை தான்.
இப்போ உதாரணத்துக்கு, பூழியர் கோவே பொலந்தேர் பொறைய மன்பதை சவட்டும் கூற்ற முன்ப அப்படின்னு ஒரு பாட்டு. அது வந்து பதிற்றுப்பத்து 84வது பாட்டு. இந்த பாட்டு வந்து சேரமான் இரும்பொறை, சேரல் இரும்பொறை அவனை குறிக்கக்கூடிய பாட்டு. பாட்டுடைய விளக்கம் என்னன்னா, பூழியர் கோ அப்படிங்கிறது, பூழியருங்கிறது சேர மன்னர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. சேர மன்னருடைய தலைவனே, பொலம் என்கிறது அந்த பொன்னை குறிக்கக்கூடியது. பொன்னாலான தேரை உடைய பொறையன் என்னும் சேரமான் சேரல் இரும்பொறையே மன்பதை சவட்டும் கூற்ற முன்ப. மன்பதைங்கிறது எதிரி நாட்டு மக்களை சவட்டுதல், அழித்தல். எதிரி நாட்டு மக்களை அழிக்கக்கூடிய கூற்ற முன்ப, கூற்றுவனை விடவும் முந்தி செல்லக்கூடியவன், அந்த கூற்றுவனை விடவும் மிகவும் மோசமானவன். அதாவது எதிரிகளுக்கு கூற்றுவனை விடவும் மோசமாக செயல்படக்கூடியவன், அவர் எதிரிகளை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடியவன் என்ற ஒரு பொருள் வரும் இந்த வார்த்தைக்கு. அவ்வாறு இந்த பாட்டு வந்து அழித்தல், சவட்டுதல் என்கிறது அழித்தல் என்கிற அந்த பொருளை குறிக்கிறது. அதே போலவே இன்னொரு பாடல் இருக்கிறது, வம்ப வடுகர் பைந்தலை சவட்டி என்கிற அகநானூறுடைய 375வது பாட்டு. இந்த பாட்டு வந்து அந்த சோழ மன்னன் அவனுடைய எதிரிகளான வடுகர்களை யானை காலால் மிதித்து அழித்ததை குறிப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு வரலாற்று நிகழ்வு, அதை குறிக்கிறது. அவ்வாறு இந்த சவட்டுதல்ங்கிற அந்த வார்த்தை மொத்தத்தில் அழித்தல் அப்படிங்கிற பொருள்பட தான் நம்ம இப்போ பார்த்த இந்த ரெண்டு பாட்டுலையுமே வருது. மொத்தத்தில் நம்ம பார்க்க போனால் சவட்டுதல், சமுட்டுதல் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரே ஒரு எழுத்து தான் வித்தியாசம். ஆனால் பொருள் எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. அதே போலவே அந்த உடக்குதல் அப்படிங்கிற வார்த்தையும் உடற்றுதல், உடற்றுதல் என்ற வார்த்தை தான் உடக்குதல் என்றும், சவட்டுதல் என்கிற வார்த்தை தான் சவுட்டுதல் என்றும் அந்த ஊழித்தமிழ் மக்கள் பேசுகிறார்கள். மொத்தத்தில் இந்த வார்த்தைகள் யாவுமே சங்கத்தமிழ் வார்த்தைகள் தான். உடக்குதல் என்பது உடற்றுதல் என்ற சங்கத்தமிழ் வார்த்தை, சவுட்டுதல் என்பது சவட்டுதல், சவட்டும், சவட்டுதல் என்கிற சங்கத்தமிழ் வார்த்தை. மொத்தத்தில் இந்த வார்த்தைகள் யாவுமே சங்கத்தமிழ் வார்த்தைகள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. நன்றி.